நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்திகள். உளுந்தூர்பேட்டை அருகே விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சாய் அப்போலோ செவிலியர் கல்லூரியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை மகளிர் காவல் ஆய்வாளர் சரஸ்வதி தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு குறித்தும் பெண்களின் முன்னேற்றம் குறித்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் நிறுவனர் மருத்துவர் தங்கதுரை மற்றும் கல்லூரியின் தாளாளர் அம்பிகா தங்கதுரை முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து பேசிய காவல் ஆய்வாளர் செவிலியர் துறையில் பெண்கள் சாதித்து வருவதாகவும் சமுதாயத்தில் நடக்கும் அவலங்களை தைரியத்தோடு எதிர்கொள்வதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கிய அவர் பெண்களின் பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்ட காவலன் செயலி பற்றி விளக்கம் அளித்தார். இந்நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை மகளிர் காவல் நிலைய காவலர் மேகவல்லி மற்றும் மனிதம் காப்போம் குழுவினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் Mithra T V Ulundurpet YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.